ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பயிறு பாயாசங்க. அதுக்கு நான் ஒரு கப் பாசிப்பயிரை நல்லா கழிஞ்சு எடுத்துருக்கிறேனுங்க. இதையை நம்ம இதில் கொட்டி நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். பாசிப்பயிறு வந்து நம்ம கழிஞ்சதுனால அதோட ட்ரைனஸ் ஆக வரைக்கும் வணக்கிக்கலாங்க. பாசிப்பயிரோட மணம் வரும், அது வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கிக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பாசிப்பயிறு நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம விசில் விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பாசிப்பயிறு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குதுங்க. இதை கரண்டிலேயே நல்லா ஒரு மசிச்சு விட்டுக்கலாம் கொஞ்சம். அடுத்ததுங்க ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகட்டும். நல்லா நெய் உருகிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு கொஞ்சம் திராட்சையை போட்டு நல்லா செவக்க ஓட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பயிரை இது கூட சேர்த்திக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பயிரை இதுக்குள்ளே சேர்த்தியாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து அச்சு வெல்லம் ரெண்டானா தட்டி வச்சுருக்கிறேனுங்க. இந்த அளவுக்கு இருக்குது, அதை நல்லா சேர்த்திக்கலாம். நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. வெல்லம் கரையட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து தேங்காய் பூ எடுத்துருக்கிறேனுங்க. இது கூடவே கொஞ்சமாக நான் பச்சரிசி ஊற வச்சு எடுத்துருக்கிறேனுங்க. நீங்கள் பச்சரிசி மாவு இருந்ததுன்னா அது கூட சேர்த்திக்கலாம். நான் மாவு இல்லை, அதனால் பச்சரிசியவே ஊற வச்சு எடுத்துருக்கிறேனுங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் பேஸ்ட் மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேனுங்க. இது கூடயே நான் ரெண்டு ஏலக்காயும் போட்டேனுங்க. அதைய வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். வாசத்துக்காக நம்ம ரெண்டு ஏலக்காய் இது கூட சேர்த்திக்கலாங்க. இனி இதில் இருக்கிற பாலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. எனக்கு ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் போட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்திக்கலாங்க. இதோ நான் எனக்கு இந்த அளவுக்கு தேங்காய் பால் வந்திருக்குதுங்க. நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தேங்காய் பாலோட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக தேங்காய் பால் சேர்த்தி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பாசிப்பயிறு பாயாசம் ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.